ஹலோ கைஸ், நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம கேகேஆரோட கேப்டன் நம்ம சூரியகுமார் யாதவ்னு ரெண்டு நாளாக ஒரு வதந்தி செய்தி மாதிரி போயினுக்குது. ஆனால் அது ஒரு பெரிய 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 ஆர்டிகல்லாம் சொல்லிட்டாங்க, இது கன்ஃபார்ம் நியூஸ். ஏன்னா இந்தியன் டீமோட கேப்டன் வந்து நம்ம இந்திய மும்பை இந்தியன்ஸில் வந்து ஆட மாட்டார். ஏன்னா அது வந்து ஹார்திக் பாண்டியா கேப்டன் ஆகிறாரு, அதனால ஆடுறதுக்கு வாய்ப்பு கம்மி. நம்ம கே கேகேஆர் நிறுவனம் வந்து நம்ம சூரியகுமார் ட்ரை பண்ணலான்ட்டு நம்ம கூப்பிட்டுருக்காங்களாம். ஆனால் நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கப் அடிச்சு கொடுத்த ஸ்ரேயஸ் ஐயரை தூக்கி போட முடியாது. ஏன்னா அவர் ஒரு நம்பர் ஒன் கேப்டன், அவரும் அவங்க ஒரு டீமில் இருக்கிறாரு. இருந்தாலும் நம்ம சூரியகுமார் யாதவும் வேஸ்ட்டுன்னு சொல்ல, அவங்களும் ஒரு கேப்டன். ஆனால் இப்போ அதுலேருந்து வெளியே வருவாரான்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு நடக்கிறதுக்கு வந்து அதிக வாய்ப்பு இருக்குது. சூரியகுமார் மட்டும் வரேன்னு சொல்லிட்டாருன்னா கண்டிப்பாக நம்ம கேகேஆர் நிறுவனம் வந்து எடுத்துருவாங்க. எப்படின்னா ட்ரேடு வில்லுகளை வெளியே விட்டு தான் எடுக்கணும், ஆக்ஷன் தான் எடுக்கணும். அப்படி எடுத்தாலும் யார் வேணால் ட்ரை பண்ணலாம். இப்போ கேகேஆர் தான் ட்ரை பண்ணணும்னு சொல்ல முடியாது. எல்லா டீமும் போட்டி போடுவாங்க. அதிகம் கோடி ஊற்றி எடுக்கணும்னு நினச்சாங்கன்னா நம்ம மிட்சல் ஸ்டார்க்குக்கே நம்ம கேகேஆர் போனாங்க இருபத்தஞ்சி கோடி கிட்ட. அதனால் கண்டிப்பாக நம்ம சூரியகுமார் ஏதாவது ட்ரை பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி சொல்கிறேன்னா வேர்ல்டுலேயே நான் டி டுவெண்ட்டி ரேங்கிங்கில் நம்பர் ஒன் பிளேயரில் ரொம்ப நாளாக இருக்கிறதுலே நம்ம சூரியகுமார் யாதவ் தனித்து நிற்பர் ஒரு பிளேயர்னால் இவர் மட்டும் தான் சொல்ல முடியும். தெரிஞ்சு அடுத்த வருஷம் கேப்டன்சி மாறத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நம்ம மும்பை இந்தியன்ஸில் திருப்பி ரோஹித் சர்மா வரலாம், அப்படி இல்லை நம்ம பும்ரா கொடுக்கலாம், இல்லை கண்டிப்பாக சூரியகுமார் யாதவ் வெளியே போகலாம், கண்டிப்பாக இவர் பண்ணலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பிளேயர் தான் நம்ம சூரியகுமார் யாதவ். எனக்கு தெரிஞ்சு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். ஏன்னா நல்ல ஒரு கேப்டன் தான் இவர். இந்தியன் டீமுக்காக இந்தியன் டீமே லீட் பண்ணுற பிளேயர் ஏன் நம்ம பிரான்ச்சைஸி லீட் பண்ண மாட்டாரான்னு கொடுத்து பார்க்கலாம். ஏன்னா அவரும் நம்பர் ஒன் பிளேயராக இருக்கிறார் ரொம்ப வருஷமாக, அவருக்கும் ஒரு வாய்ப்பு தரலாம். ஏன்னா திருப்பி திருப்பி ஹார்திக் பாண்டியா கொடுத்து போன வருஷம் மாதிரி திருப்பி ஆகக்கூடாதுன்னு நினைப்பாங்களா என்னன்னு தெரில. ஆனால் ஹார்திக் பாண்டியா நல்ல ஒரு கேப்டன் தான். ஆனால் வந்து ப்ரெஷரை அவரால் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல. அதனால தான் போன வருஷம் ரொம்ப மோசமாக இந்தியன் மும்பை இந்தியன்ஸ் போன மாதிரி இந்த வருஷம் போகக்கூடாதுன்னா ஒரு கேப்டன்சி மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை கேகேஆருக்கு நம்ம சூரியன் போகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது எனக்கு தெரிஞ்சு. நம்ம சேனலை லைக் பண்ணுவாங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுவாங்க ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டை தட்டி.